ஆறுபடை வீடு கொண்ட திருமுருகா, திருமுருகாற்று படைதனிலே வருமுருகா அப்படின்னு முருகனை அவரோட ஆறு படை வீடுகளை புகழ்ந்து பாடல் பாடுவோம். அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வரக்கூடிய வெள்ளிக்கிழமை பதினொன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பங்குனி உத்திரம். தமிழ் மாதத்தோட பனிரெண்டாவது மாதமும் பனிரெண்டாவது நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய அந்த ஒரு நாளை தான் நம்ம பங்குனி உத்திரம் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். முக்கால் வாசியான தெய்வீக திருமணங்கள் நடைபெற்றது இந்த நன்னாளில் தான். தைப்பூசத்துக்கு எப்படி முருக பக்தர்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறார்களோ அதே போலவே இந்த உத்திரத்துக்கும் நிறைய பேர் இருபத்தோரு நாள் பதினோரு நாள் விரதம் இருப்பாங்க. அப்படி முடியாதவங்க அன்றைய தினம் ஒரு நாளாவது முருகனை வந்து நினைத்து உணவு அருந்தாமல் உபவாசம் இருந்து அவங்களால் முடிந்த சின்ன சின்ன வழிபாடுகளை அன்றைய தினம் செய்வார்கள். காவடி அப்படிங்கிறது இந்த பங்குனி உத்திரத்துல நிறைய பேர் எடுப்பாங்க. பால் குடம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. அந்த தினத்துல முருகனுக்கு மிக மிகவும் முக்கியமான ஆறு விஷயங்களை நம்ம வீட்டில் செய்வது அப்படிங்கிறது அவருடைய அருளை நமக்கு பரிபூர்ணமாக பெற்றுத்தரும். முருகனையும் எண் ஆறையும் நம்ம பிரிக்கவே முடியாதுங்க. ஏன்னா அவர் தோன்றியதே ஆறு தீப்பொறிகளில் இருந்துதான். ஆறு கார்த்திகை பெண்கள் அவரை சீரும் சிறப்புமாக வளர்த்தார்கள். அதே போல அவருக்கு வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு படை வீடு, ஆறு முகங்கள். அவருடைய மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரவண பவ அப்படிங்கிற ஆறு எழுத்து மந்திரம். அதனால அன்றைய தினம் வெள்ளிக்கிழமையில இந்த பங்குனி உத்திரம் வருவதால அது மேலும் விசேஷமாக இருக்கின்றது. நாம் செய்ய வேண்டிய ஆறு எளிய விஷயங்கள், இதுல ஆறையும் நாங்க செஞ்சுதான் ஆகணுமா அப்படின்னு சில பேருக்கு சந்தேகம் இருக்கும். அப்படி இல்லைங்க, உங்களால என்ன முடியுதோ அதை நீங்க தாராளமா செய்யலாம். அன்றைய தினம் நாம் செய்ய வேண்டிய முதல் முதல் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவசியம் நீங்க பூஜை செய்யக்கூடிய இடத்துல இந்த ஷட்கோண கோலத்தை வரைவது அப்படிங்கிறது நல்லது. உங்ககிட்ட மனை இருந்துச்சுன்னா நீங்க அதுல வந்து இந்த ஷட்கோண கோலம், அதாவது அரிசி மாவை ஊற வச்சு பச்சரிசியை ஊற வச்சு நம்ம அரைத்து கோலம் போடுவோம் இல்லையா, அதை மாதிரி நீங்க கோலம் போடுறது ரொம்ப விசேஷம். அப்படி இல்லைன்னா நீங்க சாதாரண பச்சரிசி மாவு அதுல வந்து நீங்க கோலத்தை போடலாம். இதை சுற்றியும் வந்து நீங்க வெற்றிலை தீபங்கள் ஆறோ அல்லது பனிரெண்டோ நீங்க வந்து எந்த நேரத்துல செய்ய போறீங்களோ அதற்கு தகுந்த மாதிரி நீங்க வெற்றிலையை வைத்து தீபம் ஏற்றலாம். அல்லது வெறுமனே இந்த கோலத்தை மட்டும் போட்டுட்டு இதற்கு மேல ஒரு தட்டு வச்சு நீங்க அந்த வெற்றிலை தீபத்தை ஏற்றி முருகனை வழிபாடு செய்யலாம். இந்த பங்குனி உத்திரத்துல முருகனுக்கு உகந்த இந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதை தான் நம்ம ஷட்கோணம் அப்படின்னு சொல்லுவோம்.
ஓம்னு நடுவில் போட்டு சரவண பவ அப்படிங்கிறத எழுதி நீங்கள் வந்து முருகர் சிலையை அதில் நடுவில் வைக்கலாம். அல்லது அவரது படத்திற்கு முன்பு இந்த கோலத்தை அவசியம் அன்னைக்கு அனைவருமே வரைய வேண்டும். முருகனுடைய அருளை பெறுவதற்கு நாம் செய்ய வேண்டிய முதல் முக்கியமான விஷயம் இந்த சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை உச்சரிப்பது. அதனால அவசியம் கோலம் போட்டுடுங்க. இரண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டில் இருக்கிறவங்க இந்த ஒரு விஷயத்தை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அவங்க உங்களுக்கு தான் வந்து வெற்றிலை சீக்கிரமாக கிடைக்காது. அன்றைய தினம் நீங்கள் ஆறு வெற்றிலையை வைத்து தீப வழிபாடு செய்யலாம், அல்லது பனிரெண்டு வெற்றிலைகள் வைத்து நீங்கள் தீப வழிபாடு செய்யலாம். உங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த time twelve P M to twelve fifty nine P M மதிய நேரத்தில் நீங்கள் வந்து அந்த பனிரெண்டு வெற்றிலையை வைத்து தீபம் ஏற்றுறதுனா ஏற்றலாம். இதை தவிர்த்து அன்றைய தினம் உங்களுடைய நிலைவாசல்ல வெற்றிலை தோரணம் அப்படிங்கிறத நீங்கள் கட்டலாம். ஆறே ஆறு வெற்றிலை இருந்தால் போதும். நீங்கள் வந்து அதோட பூ சேர்த்து கட்டுறதுனாலும் கட்டலாம், அல்லது ஜஸ்ட் வெற்றிலையை மட்டும் நீங்கள் வந்து தோரணமாக எப்படி நம்ம வேப்பிலை மாவிலையெல்லாம் தோ தோரணம் கட்டுறோமோ அதே மாதிரியே வெற்றிலையை வந்து நீங்கள் தோரணமாக கட்டி உங்கள் நிலைவாசலில் நீங்கள் அதை தொங்க விடும் பொழுது அன்றைய தினம் நீங்கள் முருகப்பெருமானுக்கு செய்யக்கூடிய வழிபாடுகள் அனைத்தும் முழு பலன்களை தரும். எந்தவித தடைகளும் இல்லாமல் நமக்கு முழு பலனை தரும். ஏன்னா நம்ம ஒரு விஷயம் செய்கிறோம்னா அந்த இடத்துல எந்த விதமான ஏ எதிர்மறை ஆற்றல் இருக்கக்கூடாது. அந்த எதிர்மறை ஆற்றலை எல்லாம் நீக்கக்கூடியது தான் இந்த வெற்றிலை தோரணம். அதனால் வாய்ப்பு இருக்கிறவங்க உங்களுக்கு செய்யணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் வெற்றிலை தோரணம் கட்டலாம், அல்லது வெறும் வெற்றிலை தீப வழிபாடு மட்டும் நீங்கள் அன்னைக்கு செய்யலாங்க. மூன்றாவது முக்கியமான விஷயம், அன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய பூஜையில் செவ்வரளி மலர்களை நீங்கள் வாங்கி வைப்பது அப்படிங்கிறது நல்லது. நீங்கள் வாங்க வேண்டிய பொருள்களில் நீங்கள் செவ்வரளி மலரையும் சேர்த்து கொள்ளுங்கள். ஏன்னா முருகனுக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வரளி மலர் அப்படிங்கிறது நல்லது. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது அம்பாளுக்கு உரியது. வராகி அம்பாளுக்கு நம்ம இந்த செவ்வரளி மலர்கள், வீரபத்ரருக்கு இந்த செவ்வரளி மலர்களை நம்ம சூட்டுவோம். இந்த மலர்களை நம்ம சூட்டி முருகனை வழிபடுவதால தீராத கடன் தொல்லைகள் நீங்கும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு நிறைய மலர்கள் கிடைச்சதுன்னா நீங்களே உங்க கைகளால தொடுத்து முருகர் படத்திற்கு நீங்க மாலையாக போடலாம். அல்லது எனக்கு வந்து கொஞ்சம் பூதாங்க கிடைச்சது, இல்லை எங்க வீட்டிலே இருக்க கொஞ்சம் தான் பூத்துது அப்படின்னா நீங்க வெற்றிலை தீபம் ஏற்றும் பொழுது இந்த செவ்வரளி மலர்களை வைத்து நீங்க அழகாக அலங்காரம் செய்யுங்க. அதனால இதை தவற விட்டுடாதீங்க. நான்காவது முக்கிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்றைய தினம் துவரம் பருப்பை பயன்படுத்தி நீங்கள் சமையலில் சாம்பாரோ அல்லது வெறும் பருப்பு மட்டும் நீங்கள் தாளித்து வைக்கிறது ஏதாவது ஒன்று செஞ்சு நீங்கள் முருகருக்கு நெய்வேத்தியமாக வைக்கலாங்க. இன்னும் கேட்டிங்கன்னா வெறும் சாதத்தில் நீங்கள் ஒரு சொட்டு நெய் விட்டு நீங்கள் முருகனுக்கு நெய்வேத்தியமாக படைச்சாலே அது வந்து அவ்வளோ நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை பொதுவாகவே சாம்பார் தான் வைப்பாங்க.
முருகருக்கு உரிய நாட்களில் நம்ம துவரம்பருப்பில் சாம்பார் ரெடி பண்ணி நம்ம முருகருக்கு அதை வந்து படையலாக வைப்பது நல்லது. அப்படி இல்லைன்னாலும் நீங்கள் வந்து துவரம்பருப்பு தீபம் ஏற்றலாம். நிறைய பேர் இந்த வெற்றிலைக்கு மேலே நீங்கள் ஒரு கைப்பிடி துவரம்பருப்பை வச்சு வெற்றிலையும் துவரம்பருப்பையும் சேர்த்தே நீங்கள் வந்து தீபம் ஏற்றலாம். வெற்றிலை தீபம் வந்து அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கும். துவரம்பருப்பு தீபம் நீங்கள் விரும்பிய வேலை வாய்ப்பை உங்களுக்கு உண்டு பண்ணி தரும். நல்ல வேலை, கை நிறைய சம்பளம், பிடித்த வேலை, வேலையில் வந்து பதவி உயர்வு, இது எல்லாமே உங்களுக்கு துவரம்பருப்பு தீபம் ஏற்றுவதால் கிடைக்கும். ஐந்தாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்றைய தினம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய முருகர் சிலைக்கு, அது வந்து நீங்கள் உலோகத்தால் முருகர் சிலை வச்சுருந்தீங்கன்னா அது சின்ன சைஸாக இருந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் ஆறு வகையான அபிஷேகங்கள் அன்னைக்கு நம்ம செய்யணும். அப்படி முடியாவிட்டாலும் கூட பால் அபிஷேகம் அன்றைய தினம் மிக மிக அவசியமானது. முருகருக்கு பால் அபிஷேகம் செய்யுங்க. வேல் வச்சுருந்தீங்கன்னா வேல் அபிஷேகமும் அன்றைய தினம் நீங்கள் அவசியம் செய்யணும். இதெல்லாம் வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இதெல்லாம் செய்யணும். நீங்கள் வியாழக்கிழமை பூஜை பாத்திரங்கள்லாம் கழுவிட்டு உங்கள் பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுருந்தாலும் வெள்ளிக்கிழமை முருகரோட படத்தெல்லாம் அழகாக தொடச்சிட்டு பொட்டு வச்சுட்டு பூ வச்சு அலங்காரம் செஞ்சுட்டு அதை மாதிரி சிலை வேலுக்கு நீங்கள் அபிஷேகம் செஞ்சுட்டு வேண்டிய அலங்காரங்களை நீங்கள் செய்யலாம். அன்றைய தினம் பால் அபிஷேகம் செய்வதன் மூலமாக நம்முடைய குடும்பத்தில் அடுத்த கட்ட முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் தடை இல்லாமல் அனைத்தும் நீங்கள் தொட்ட காரியம் அனைத்தும் வெற்றியடையும். ஆறாவது விஷயம் ரொம்ப முக்கியமானது. அன்றைய தினம் கொஞ்சம் நேரம் ஒதுக்கி முருகர் முன்பு தீபம் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் அமர்ந்து ரொம்ப அமைதியான ஒரு சூழல்ல உங்களுக்கு பிடித்த கந்த சஷ்டி கவசமோ, கந்தகுரு கவசமோ, வேல்மாறல் பாராயணமோ, அல்லது திருப்புகழோ, கந்தர் அலங்காரமோ, கந்தர் அனுபூதியோ, எது உங்களுக்கு பிடிக்குமோ அந்த பாடலை நீங்கள் உங்கள் வாயார உச்சரிங்க. அப்படி இல்லைன்னா அதை வந்து நீங்கள் காதால் கேட்கலாம். அது புத்தகம் இருந்தால் அதை நீங்கள் படிக்கலாம். இதை தவிர உங்கள் வீட்டுக்கு அருகில் முருகர் கோயில் இருக்கும் பட்சத்தில் அங்கு நடக்கக்கூடிய திருக்கல்யாண வைபவத்தில் நீங்கள் பங்கேற்கலாம். உங்களால் முடிந்த பொருளை கோவிலுக்கு வாங்கி தரலாம். முடிந்த தான தர்மங்களை அன்றைய தினம் பண்ணலாம். நீர்மோர் தானம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இந்த வெயிலில் மக்களுக்கு நீர்மோர் அன்றைய தினம் தருவது ரொம்ப நல்லது. ஸோ முடிஞ்சவங்க உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.